நபித்தோழர்கள் இறை பொருத்தத்தை பெற்றாங்க, தாயை விட்டுட்டு வந்தாங்க. சாது அபி வக்காஸ் வரலாறு படிச்சோமா இல்லையா? அவங்களுடைய வரலாறு தெரியுமா இல்லையா? இறை பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக தன் தாய் தன்னோடு பேச மறுக்கிறார், சாப்பிட மறுக்கிறார். போகாம மார்க்கத்தை விட சொல்லுதியே, எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய இடம். நபித்தோழர்கள் தன்னுடைய சகோதரர்களுக்கு எதிராக பத்ர் யுத்தத்திலே நேருக்கு நேர் களம் கண்டார்கள், போர் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக என் இரத்த பந்த உறவுகளை நான் வெறுப்பேன் என்றார்கள். இப்ப புரியுதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நபித்தோழர்களை ஏன் இப்படி மேன்மைப்படுத்தினார்கள், சிறந்த சமுதாயம் என்று சொன்னார்கள்? அல்லாஹ் எதனால் இவர்களை பொருந்தி கொண்டதாக அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது, பெரிய விஷயம் இல்லை, உயிரோடு இருக்கும் பொழுது சொர்க்கவாதி என்று அறிவிக்க எவ்வளவு பெரிய விஷயம். எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரும், பாஸ். நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் எங்கெங்க இருக்கு, என்னங்க செஞ்சிருக்கிறோம், ஏதாவது நினைச்சு பாருங்க. நாம மனுஷங்க தானே, நாமளும் மறுமைக்காக தானே வாழ்றோம், நாமளும் அல்லாட்ட சொர்க்கத்தை தானே கேட்கிறோம். கேட்கமா இல்லையா? நபித்தோழர்கள் எந்த சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ, நபித்தோழியர்கள் எந்த சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று பயணித்தார்களோ, அந்த சொர்க்கத்திற்கு நாமும் போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதற்காக துவா செய்கிறோம், அதற்காக மன்றாடுதோம். நல்ல விஷயம்தான். சொர்க்கத்துக்கு போகணும், ஆசைப்படணும், துவா செய்யணும், மன்றாடணும். செயல் என்ன செய்தாய்? அல்லாஹ் இதையும் பார்ப்பான்ல. அல்லாஹ் ரெண்டே தானே பார்ப்பான். துவா கேட்ட சரிப்பா, சொர்க்கத்தை கேட்ட நான் தாரேன், சொர்க்கத்துக்கு போறதுக்கு நீ என்ன செஞ்ச கேட்பானா இல்லையா? கேட்பான். ஆணுக்கும் கேட்பான், பெண்ணுக்கும் கேட்பான், எல்லோருடையும் கேட்பானே. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிறந்த சமுதாயம். அல்லாஹ் சொல்றான், பொருந்தி கொண்டப்ப ஏன் பொருந்தி கொண்டான்? காரணங்களை தேட வேண்டும் சகோதரர்களே.